வணக்கம். ஆறுமுகமங்கலம் ஐகோர்ட் மகாராஜா என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீ வேம்படி சுடலைமாட சுவாமி ஸ்ரீ பேச்சியம்மன் திருக்கோவில் கொடை விழா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த ஆண்டு கொடை விழா ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி, ஆவணி மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று நடத்தும்படியாக சுவாமி உத்தரவு கொடுத்திருக்கிறார். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய் அல்லது மூணாவது செவ்வாய் அந்த மாதிரி வரும். சில நேரங்களில் ஆவணி மாதமும் வரும். கொடை விழா அப்படிங்கிறது சுவாமி எப்போ உத்தரவு கொடுக்குறாரோ அதை பொறுத்து நடத்துவாங்க. இந்த ஆண்டு ஆவணி மாதம் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெறும். கொடை விழாவுக்கு முந்தைய நாள் திங்கட்கிழமை இரவு தேவாதி தேவதைகளை அழைத்து வருதல். கொடை விழா நாளான செவ்வாய்க்கிழமை காலை தாமிரபரணி நதிக்கு சென்று தீர்த்தம் எடுத்து வருதல். பகல் ஒரு மணி அளவில் சிறப்பு அலங்கார தீபாராதனை, மஞ்சப்பொங்கல் வைத்தல். இரவு சாமக்கொடை விழா சிறப்பு அலங்கார தீபாராதனை. அதனைத் தொடர்ந்து சாம வேளையில் பக்தர்கள் பூக்குழி இறங்குதல். கொடை விழாவில் காலை முதல் மறுநாள் வரை நடக்கும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் முன்னதாக வந்திருந்து அவரவர் பிரார்த்தனைகளை நிறைவேற்றியும் சுவாமி அருள் பெற்று அவரவர் கருதிய வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு போக வேண்டுகிறோம். நமது பந்து மித்திரர்களுக்கும் கோவில் அடிமை பக்தர்களுக்கும் தெரிவிக்க வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.